நாம் வந்து சும்மா எதுக்கு போட்டு பிரச்சனைகளை போட்டு குழப்பி கிடப்பானே. ஒரு ஞானிக்கிட்ட ஒரு பையன் இளைஞன் போய் கேட்டிருக்கான் சார். ஒரு ஞானிக்கிட்ட போய் கேட்டிருக்கான், ஐயா ஒரே பிரச்சனையாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, நான் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்கான். அந்த ஏரிக்கும் கீழே ஒரு காவா போகுது, அந்த காவாயில் தண்ணி கொண்டா குடிக்கிறதுக்கு போ அப்படின்னு ஒரு சொம்பை கையில் கொடுத்தாரு. என்னடா நாம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாத சொம்பில் தண்ணி கொண்டார சொல்கிறாருன்னு போனான் சார். அவன் கண் எதிர்க்க ஒரு மாட்டு வண்டி கிராஸ் பண்ணி சேராகி போச்சு தண்ணி, வேலைக்கு ஆகாதுன்னு திரும்பி வந்துட்டான். ரெண்டு மணி நேரம் பொறுத்து மறுபடியும் போனான், கலங்கலாக இருந்தது, விட்டு வந்துட்டான். மறுபடியும் ரெண்டு மணி நேரம் பொறுத்து போனான், தெளிவாக இருந்தது, ஒரு சொம்பில் கொண்டாந்து கொடுத்தான். ஞானி கேட்டார், ஏன் இவ்வளோ லேட்டுன்னாரு. சேராக இருந்தது, கலங்கலாக இருந்தது, நாலு மணி நேரத்துக்கு பிறகு தான் தெளிஞ்சதுன்னா. உடனே ஞானி கேட்டார், சேரும் சகதியுமாக இருந்த அந்த தண்ணீர் கலங்கலாக மாறிய பிறகு இந்த நாலு மணி நேரத்தில் நீ என்ன அதுக்கு பண்ணேன்னு கேட்டார். நான் ஒன்றுமே பண்ணலை, அதுவே தெளிஞ்சதுன்னா. உன் மனப்பிரச்சனையும் நீ ஒன்றும் பண்ணாத, அப்படியே விட்டுடு, அது தானாகவே சரியாகுண்டா. உன் பிரச்சனை இன்னொருத்தங்கிட்ட சொல்லாமல் இரு, அவன் டெவலப் பண்ணாமல் இருப்பான். நீ டெவலப் ஆமாம், நான் தான் நிறைய சொல்கிறேன் சார். போகிற இடங்கள்லாம் நான் வந்து நான் ஒரு வகையான மருத்துவர். நான் எப்படின்னு கேட்டிங்கன்னா மன மருத்துவர், உடல் மருத்துவர் வேறு, மன மருத்துவர் வேறு. இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை தவறாமல் சொல்கிறேன். சுகர் என்பது, சுகர் வந்துச்சா கவலையப்படாதீங்க, பற்றாக்குறையாது, அது ஒரு நோய் கிடையாது. சுகர்காரன் தான் நூறு வயசுக்கு மேலே இருக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு கண்ட்ரோலுக்கு வரான் பார்த்தீங்களா? அந்த கண்ட்ரோலே நமக்கு ஆயுளை நீட்டிக்கு வைக்கும்னு அதை பாயிண்ட் ப்ளஸ்ஸாகவே எடுத்துங்க, பரவாயில்ல. அது பற்றாக்குறை தான் சார். இது ஒன்றே ஒன்று, அது ஏறாமல் இருக்கணும்னா ஒரே வழி, ஒரு சுகர்காரன் இன்னொரு சுகர்காரங்கிட்ட பேசாமல் இருக்கணும். ஆமாம், அவன் நிஜமாக சொல்கிறேன், பேசுனீங்கன்னா நமக்கு ஒரு ஐம்பது பாயிண்ட் இலவசமாக ஏற்றிட்டு போடுவான் சார். மே பெரும்பாலான மேட்ரு அடுத்தவங்ககிட்ட பேசாமல் இருந்தாலே போதும் சார். நீங்கள் நிஜமாக சொல்கிறேன், பேசாமலே இருங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி திருவள்ளுவர் அவரை விடவா ஒரு ஞானி உலகத்தில் இருக்க முடியும்? டேய், உனக்கு ரெண்டு பிரச்சனை வரும்டா, உடல் பிரச்சனை வரும், மன பிரச்சனை வரும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, உடல் ஒருத்தன் பகலில் தூங்குறான்னா அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். ஒருத்தனுக்கு மனசு இரவில் தூக்கம் வரலன்னா மனசு சரியில்லைன்னு அர்த்தம். இப்படி கண்டுபிடுறா, மனமும் உடலும் ஒத்துழைத்தால் தான் ஒரு மனிதன் மனிதனாக நடமாட முடியும் என்றால் அந்த மனம் சரியாக பாதையில் படணும். மனம்தான் சார் மனிதனை தீர்மானிக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்?